பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை. பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்லை.
ஆள உழுது போட்டு ஆட்டுறமும் நல்லா போட்டு.
ஒண்ணுக்கொன்னு கடனை வாங்கி உள்ளுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணு கொள்ளு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் புதுக்கோட்டை வட்டி கடையில.
நம்ம சட்டி முட்டி சாமான் எல்லாம் வட்டி கடையில. ஆள உழுது போட்டு ஆட்டுறமும் நல்லா போட்டு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 3-4 மாசமாச்சு.
என்ன சத்து குடும்பத்தில 7-8 ஆச்சு. என்ன சத்து குடும்பத்தில 7-8 ஆச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு. குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு.
ஆள உழுது போட்டு ஆட்டுறமும் நல்லா போட்டு. காலத்திலே பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கஷ்டத்துக்கு போது மேயும்.
அரசாங்கம் லோனு வாங்க 500 லஞ்சம் தந்தே,
அரசாங்க லோனு வாங்க 500 ரூபா லஞ்சம் தந்தே.
6-7 மாதம் கழிச்சு 1 லட்சம் தந்தாங்க. 6-7 மாதம் கழிச்சு 1 லட்சம் தந்தாங்க. அடா அதுல கூட 19,000 புடிச்சுக்கிட்டாங்க சண்டாளங்க. அதுல கூட 19,000 புடிச்சுக்கிட்டாங்க.
ஆள உழுது போட்டு ஆட்டுறமும் நல்லா போட்டு. காலத்திலே பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கஷ்டத்துக்கு காப்படமும் மிச்சமும் இல்லை.
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா
மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உள்ளலையா.
என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா, என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா. நம்ம ஏழை படுற கஷ்டத்தை இப்போ யாரு கேட்கிறா? இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தை இப்போ யாரு கேட்கிறா?
அன்புக்குரிய விழா கமிட்டியாளர்களே, டீ இருந்தால் வாங்கிட்டு வாங்க. அப்போ கடை இல்லையா? கடை இல்லைன்னா கோதுமத்தோட சுட வச்சு கூட கொண்டு வாங்க. அப்போ காவல்துறை அதிகாரியத்தையும் சொல்லுவாங்க, ஒழுங்காக வேலை பார்க்கலைன்னா தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றிடுவோம். அதே மாதிரி எங்கள் நிலமை ஆயிடுச்சு. ஒழுங்காக நடிக்கலைன்னா டீ கடை இல்லாத ஊருக்கு உங்களை மாற்றிடுன்னு சொன்ன மாதிரி ஒரு டீ கடை இல்லை, வாங்க போ. சோலை ஆண்டவர் சார்பாக MKR அன்பாலயத்துக்காக ரூபாய் 1001 நன்கொடை வழங்கி அந்த நல்ல இதயத்துக்கு நன்றி நன்றி நன்றி. இருக்க இருக்க கூட்டம் ரொம்ப சுருங்குதே. நான் அப்பையிலேருந்து 4 திசையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் ஆளுகளை பார்க்கல. என்கிட்ட நாடகம் பேசின என் ஆள் இருக்காரா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த பேசின தொகையை கொடுத்துட்டீங்கன்னா காலகாலத்தில் வீட்டு நாடி போயிடுவோம். டீ வாங்க போயிருக்காரா? அப்படியே போயிடுவான். அப்போ நம்ம ஊரில் ஜேஜிபி ஜெகநாட்டில் இருக்கா? அவர் தான் கொடுத்தாரா? ஜேஜிபி இருக்காப்பு எடுத்துகிட்டு வந்து இந்த கூட்டத்தை பூரா அப்படியே டோசர் பண்ணி இங்கே கொண்டு வர முடியுமா? இந்த தூங்குற பொம்பளையெல்லாம் லேசாக அந்த கிட்டாச்சிட்ட பிரட்டி போட முடியுமா? ப்ளீஸ் செய்யுங்க ப்ரோ. கதைக்கு வரேன். எங்கள் நாடு உரத்த நாடு, தொண்டை நாடு, ஊர் சின்னமங்கலம், சிற்றூர். நீங்கள் தூங்குறியான்னு நான் செக் பண்ணுவேன். எங்கள் அப்பா வேறு வேலுச்சாமி என்கின்ற கோபாலகிருஷ்ணன் என்கின்ற நம்பிராஜே. வருஷம் பூரா அப்படித்தானடா சொல்லணும், மாற்றி சொல்ல முடியுமா? எங்கள் ஆத்தா வேறு குஷ்பு, குஷ்பு மாதிரி எங்கள் அம்மா வேறு நங்கை மோகினி. 7 ஆண் குழந்தை எங்கள் ஆத்தாவுக்கு. நோத்தாவா? ஏன்டா எங்கள் ஆத்தாவை சீரழிக்கிற போடா. எங்கள் அம்மாவுக்கு 7 பிள்ளை. அதுக்கப்புறம் பிள்ளை வைக்கிறதுக்கு கர்ப்பப்பையில் இடம் இல்லை,
சுய பிரசவமா இல்ல ஆபரேஷன்?
இல்லை காலை பிடிச்சி இழுத்தாங்க போடா. வெவ்வேறு அலர்வோ இல்லை, குட்டி எனக்கு இற அள்ளி போடுற மாதிரியே போகிறேன். எங்கள் அப்பா என்னை சொன்னார், மகனை வீரத்தை வேண்டார். என்னப்பான்னு எதிர்த்து பேசினா வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார். இப்போ நான் பிளாட்பாரத்துலேயே படுத்து கிடக்கு. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. காரணம் கேதும் ராகும் ஊட பாஞ்சிட்டாங்க. இப்போ எங்கள் ஆத்தாவும் எங்கள் அப்பனும் தூத்துக்குடிக்கு அங்கிட்டு பூவரசக்குடி, அதுக்கு மேற்க கண்ணத்தாங்குடியில் ஒரு பிள்ளையை பார்த்துருக்காரு.
அவ்வளோ ஒரு அழகு. ஆனால் நான் அந்த பிள்ளை இன்னும் பார்த்தது கிடையாது. எங்கள் அப்பாட்டையும் அம்மாட்டையும் கேட்டேன், அந்த பிள்ளை குணமனம் எப்படின்னு. அவள் வயக்காட்டில் போய் நடந்து போனான்னா சாவியாக கிடக்கிற பயிரும் அப்படியே விளையுமா. அப்படி ஒரு அழகு தேவதை. அவன் நடந்து வரும்போது பொம்பளை ஆள் பூரா வீட்டில் இருந்தால் வெளியே ஓடியாந்து பார்க்குங்களாம். அது முகத்தில் முழிச்சிட்டு போய் தான் வேலுச்சாமி மக இளைய வெள்ளிக்கு முருகா ரெட்டை பிள்ளை பிறந்தது, அதை மூஞ்சியில் முழிச்சிட்டேன். ஆனால் அந்த அழகு தேவதை வரணும். இந்த ஊர் இன்னும் மழை பெஞ்சு செழிப்பு அடையணும். கண்ணே டூ ப்ரெஸ், அது பேர் டூ ப்ரெஸ். ஏன் தெரியுமா? அவங்க ஆத்தா நிறமாச கர்ப்பிணியாக இருக்கும்போது பல்லு வளைக்கிருக்கு, வயிற்று வலி வந்துருச்சு. அதில் பிறந்தனால டூ ப்ரெஸ்ன்னு வச்சுருக்காங்க. கண்ணே டூ ப்ரெஸ், கண்ணே நீ வெளியே வரணும், இந்த ஊர் அப்படி செழிப்பாக இருக்கணும். பூரா எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சையன்று. ஆ வருங்கால என் மனைவி முதுவை சுரண்டுறான்னா அப்போ வயிற்றை சுரண்டுறான்னு அர்த்தம். கண்ணே
மச்சான்
ஆஹா, நீ காஞ்சிருச்சுன்னா விடு முண்டை லூசு முண்டாய்.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
ஏன் இரு, அதெல்லாம் பஸ் நைட்டில் வச்சுக்கிடுவோம். என் பொண்டாட் ஆ
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே.
என்ன முழுக்கு முழுக்குன்னு குத்துது. மீன் சுரண்டியை கொண்டு வந்துட்டியா? ஆஹா, அவ கையே கீர்த்தி சுரேஷ் கை மாதிரி இருக்கே, கையிலேயே தன்னை வலசை இருக்கே, கீழே வலசை கொஞ்சம் சொந்த ஊரா. அவ முகத்தை பார்க்கணும்.
நான் காமிக்க மாட்டேன், நான் காமிக்கவே மாட்டேன்.
அதோட கண்ணை என்கிட்ட வா செல்லமே,
போ மச்சான்.
வீடு செகலை காட்டி அரைஞ்சு விடுவேன். உன் முகத்தை அப்படி திரும்பிட என் தங்கம். அதில் என் நெஞ்சில் இடி விழுந்துருச்சடா, இடி விழுந்துருச்சு. எந்த காட்டு பரதேசி முண்டையோ பெரியத்தா.
என்ன மச்சான் முறையை மாத்திட்ட?
நீ எங்கள் அம்மாவுக்கு, நீங்கள் எங்கள் அப்பாவுக்கு கட்டுறதுனால நீங்கள் எனக்கு பெரியம்மா வேணும்.
அப்புறம் அன்னைக்கு நான்
ஊர் பொம்பளை ஊரா அது மூஞ்சியை பாருங்க தாய். நீங்கள் வெளியே இருக்கும்போது பயந்தே கிடக்கும். அப்படி அது மூஞ்சியை பாருங்க, ப்ரெஸ் அடிச்சு முனி அடிச்ச முண்டை மாதிரி.
இதப்பா
இதை கட்டிட்டு போய் நான் குடும்பம் நடத்தினா நக்குன மாதிரி இருக்கும்.
அந்த பிள்ளை வாழ்க்கைய வீணடிச்சுப்புட்டு நீ நக்கல் பண்ணிட்டு இருக்க.
அடே கண்ணா, அண்ணனுக்கு வயசாயிருச்சு, நீ இந்த பிள்ளைய ஒரு 2 வருஷத்துக்கு லீஸுக்கு எடுத்துக்கிற.
ஆ, எதை வேணா சொல்லு.
இந்த தண்டி குண்டு பைய கூட துப்புன்னு துப்புன்னு அடிச்சு ஓடுறானே.
ஏய் டூப்ரஸ், அது அது உள்பாவடையை கட்ட சொன்ன ரிமோட்டை தூக்கி கட்டியிருக்கா. ரிமோட்டு உள்ள கவரை சுற்றி கட்டியிருக்கேன், நாசமாக போக. ஆஹா, அது நடந்து வர்ற நடையை பாருங்க, உலக்க முறிஞ்சது மாதிரி. ஆஹா கண்ணே, இந்த முகரை கூட கிடைக்காம சில பேர் காலி போயிலா திருறேன்.
மச்சான்
உனக்கு என்ன என் ராசாத்தி, நீனா நான் நாற்று நட போனேன்னா அந்த வயக்காடு வெறும்.
ஏய் கடிக்காத.
எதுல முட்டுற? மண்டே கொண்டா நீ குறும்பு அப்படியே ஒண்ணும் தெரியாம நடிப்பியே.
அது ஜாக்கெட்டை பாருங்க தாய், அது முகரைக்கு குஞ்ச வச்சு ஜாக்கெட்டு எவன் குடிய கெடுக்க 72 பொட்டு வச்சு தொலைச்சிருக்க. காலை பாரு, உழவுல மாடு மிரண்டு போனால் அந்த கொழுவு வளைஞ்சிருக்கும் பாரு. அது
அப்புறம் அன்னைக்கு மட்டும் காலை பார்த்துட்டு அப்படியே பாட்டா பாடுன.
அன்னைக்கு எனக்கு இருளடிச்சிருந்துச்சு.
மடல் வாழ தொடை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க.
ஆ, அந்த தொடை உன்ட்ட இருந்தா தானே நாளைக்கு கறக்கி போடுறேன். அது தொடையாடி போஸ்ட் மரத்தில் 3 பேஸில் கரண்டு போனது மாதிரி
அப்படியே அப்படியே என் கண்ணை ரெண்டும் பண்ணு மாதிரி இருக்குண்ட.
சப்பி போட்ட பணம் கொட்ட.
போ,
ஆத்தா பொம்பளை ஆளுகளே, அது மூஞ்சிய பாருங்களேன், கண்டங்கருவ பாம்பு மாதிரி. கண்ணே, ஏன் சீக்கு வந்த முண்டையா?
நீ என்னை தொடாத.
வா.
அப்புறம் என்ன நீ என்னென்னமா பேசுற?
சரி விடு விடு, ஆத்திரத்துக்கு இல்லைன்னா உன்னை அவசரத்துக்கு வச்சுக்கிறேன்.
நான் எவ்வளவு எவ்வளவு உன் மேல பாசம்.
நீ என்ன பக்கத்தில் பேசாத, சீத்து சீத்துன்னு எரச அடிக்குது,
ஏன் மச்சான் நான் அங்கேருந்து ஆசையோட வந்திருக்கேன். நான் உனக்கு பொச்சு பொச்சுன்னு முத்தம் கொடுக்கணும்ட்டு.
ஏய் என்ன சொல்ற?
முச்சு முச்சுன்னு போச்சு. முத காலையில் கொண்டு போய் இந்த ஊர் கம்மா கம்மா செகதியை உருட்டிக்கிட்டு உன் பல்லில் ஒட்ட வைக்கணும். என்னாலும் நிற்க முடியல, புரிச்சு புரிச்சுன்னு தவுள் ஓசில் அடிச்சது மாதிரி எச்சி மயிறு. ஏத்த பொம்பளையால் என்னத்தை எப்படி கணக்கிறிய? என் பொண்டாட்டியை பார்த்தா
நான் சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன் என் பொண்டாட்டின்னு. இப்ப நிறைய கண்ணு குறும்பு மச்சான் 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 மச்சான்.
ஓ எத்து பல்லு தெரிச்சு போகும் மயிறு மகளை. அடிக்குதுடா மத்தி. அண்ணே இங்கே உட்காந்துருக்க அன்னைங்களா, இப்படி ஒரு பொண்டாட்டியை நீங்கள் கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு போவீங்களாப்பு?
ஏன் நான் என்ன குறைச்சலா இருக்கேன்?
மண்டையில குறவா?
இல்ல நான் என்ன உனக்கு என்ன நான் என்ன குறைச்ச வச்சேன்?
இருக்கட்டும், கண்ட்ரோல் கண்ட்ரோல்
என்ன மச்சான்
மண்டையில குறவா?
கண்ட்ரோல். என் தங்கம்
என் பக்கம் திரும்பி பேசு மச்சான்.
சீச்சி, என்ன மயத்தை திணிச்சிட்டு வந்த முழுக்கு முழுக்கு குத்துது.
என்ன
இப்போ பொழக்க போறேன் உன்னைய பொல்லா. கண்ணே, அவசரப்பட்டு உன்னைய தொட்டதுனால நான் ஆத்திரப்பட்டு ஒருத்தியை கட்டிவிட்டேன்.
முதல்லையேவா
ஆமாம், என் மகன் இப்போ 12 படிக்கிறேன், இன்னும் ஒருத்தன் 11 ஓரேன். என் பொண்டாட்டி வந்திருக்கா, நீ ஸ்பேரு தானே.
சொல்லவே இல்லை.
அது பூவை பாரு, 7 இடத்துல வச்சிருக்கேன். நம்ம மாரியாத்தோவில கரகம் சமக்கிறோம் போல. எனக்கு இந்த 3 நாளைக்கு கஞ்சி குடிக்கும் போது ஒமட்டுமாடா.
தண்ணி இல்லையே.
தினமும் உன்னைய பார்த்துட்டு போய் சோத்துல கையை வைக்கிறேன், நந்து கூட ஓம் முகமாக தான் தெரியுது இப்படி.
டீயை வாங்கிட்டு வா. சரி டேய், நீ போட.
கண்ணே, இது வேறு டூ பிரஸ், அது வேறு என்ன தெரியுமா?
எக்ஸ்பிரஸா?
எக்ஸ்பிரஸ் இல்லை, 1848. கண்ணே 1848.
ஆசையெல்லாம் உன் மேலே.
கண்ணே, ஏன் அந்த மனத்தில் கொஞ்சம் விளையாட ரஞ்சிதமே வாடி, நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்கு பாடல நீ பாடி. ஏ ரஞ்சிதமே வாடி நந்த வனத்தில் கொஞ்சம் விளையாட, நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்கு பாடல நீ பாடு. சித்திர சிலைய கண்ணே நீ வாடி, அடி செல்ல கிளியே அன்ன கிளியே நீ வாடி. 1000 கோடிகள் நிலவுக புத்த முகம் மாறு, அந்த ஆதிசிவன் பிள்ளை மேனி முழு வசந்திர நீர். கண்ணா, என் பொண்டாட்டி நீ பார்த்தது இல்லை. இது ஸ்டெப்புனி டாட்டாசி உள்ள இருக்கு.
செப்பனி உள்ள இருக்கா அண்ணே? அதாச்சும் நல்லா இருக்குமா இல்லை இது மாதிரியே இருக்குமா?
ரெண்டுமே வத்து மாடு தான்டா.
வத்து மாடுதான்.
கண்ணே கண்ணே 1848.
கூப்பிடுப்பா.
ராசாத்தி நினப்புள்ள மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு பாருங்கப்பா. ஐயா வணக்கம் ஐயா. அண்ணே, இதை ஒரு 13 ரூபா கொடுத்துட்டு கூட்டு போறியானே. எஸ் சார்.
ராசாத்தி மனசுல என் ராசா ஓ நினப்பு தான்.
இந்த ராஜாவி மனசுல
யூடியூப் டீ குடிச்சுக்க.
நீ அங்கிட்டு போய் தொலைவே கரெக்ட் தண்ணி உண்டா. அலங்கோலமா இருக்கு. ஒரு ராட்டினத்துல சுத்திட்டு வந்தவன் போலமா. புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் வடமாடு புகழ் கலியுகமை ஐயனார் குழு தலைவன் போலீஸ் கார்த்திக் கீர்த்தி சார்பாக ரூபாய் 101 அம்பளிப்பளித்த அந்த அன்பு உள்ளத்திற்கு நன்றி, வணக்கம். கண்ணே, நீ என்னடி தேன்றாட்டு கொலையை கொட்டின ஒம்பளை மாதிரி வந்து வந்து நிற்கிற.
அண்ணா
நீ ரெண்டு ஒம்பளையும் மயிரை பிடுங்கின மாதிரி இருக்குதே. வேணாடா ரூம் பாய் மாதிரி அளந்துக்கிட்டு இருக்கேன். தம்பி, இதே என் பொண்டாட்டி.
சொந்த பொண்டாட்டியா?
இரு கண்ணே, உனக்கு துறவு பண்ணிட்டு ஒரு குச்சி கருவாடை வச்சுருக்கேன்.
என்னது எனக்கு துரோகம் பண்ணிட்டா? எங்க எங்க பந்தாளு? எவ அவ?
பியூட்டி பார்லருக்கு போயிருக்கு.
பியூட்டி என்ன பார்லு?
பியூட்டி பார்லருக்கு போயிருக்கு.
பியூட்டி பார்லருக்கு போயிருக்கா? எங்க கூப்பிடு பாப்போம் அவளை.
நீ என்ன அழகு, அது நடந்து வந்துச்சுன்னா அடாடா அந்த தேருமுட்டு வீதியே திரண்டு நிற்கும் விளக்கமாத்த எடுத்துக்கிட்டு.
வந்துச்சுன்னா அப்படியா? அந்த வரா பாரு.
Two press.
நீதான் அந்த சக்கலாத்தியா?
யார் யார் இவ?
இதே பொண்டாட்டி.
என்ன பொண்டாட்டி?
அடிய சக்கலாத்தி மக சக்கலாத்தி. இங்க என்ன குடும்பம் கைவிட மாட்டேங்கிற?
ஐ, இவ புருஷங்களுக்குன்னா போய் பனைமரம் தென்னை மரத்துல ஏறு.
அது போட மாட்டேனே. அது இங்க வாடி. ஆ மோர என்னது நீ போய் பனை மரத்துல ஏறி.
ஏன் நான் கூட ரொம்ப அழகானவளை புடிச்சிட்டு வந்துட்டேன்னு நினைச்சேன்டா.
அது நீ ரொம்ப அழகாடி நீனு.
என் அவதாரிப்பேல
நீ அவசார பத்தி அப்படியே பண்ணி நீனு.
இவளும் என்னை மாதிரி அச்சம் இல்லாம
ஏய் நீ தாண்டி அப்படி இருக்க. அவ ஆலயம் பாரு ஒட்டி போன இது மாதிரி இருந்துக்கிட்டு ஆலயம் சைஸையும் பாரு.
சண்டை வேண்டாம், சண்டை வேண்டாம்.
அடி சக்கலாத்தி. அடி அடி விளக்க மாட்டேன்.
சண்டை வேணாம். என்ன சண்டை வேணாம்?
அடி சக்கலாத்தி.
எப்படி வளர்த்துருக்காங்க பாரு.
யார் எப்படி வளர்த்துருக்காங்க?
ஐயோ நீ சேலையை நல்லா மூடு.
இல்ல
வாடி அடிங்க வாடிங்க. நீ அழகாடி இங்க வாடி.
ஆட்டி அரிச்சவள அஞ்சாறு குடும்பத்தை கெடுத்தவள.
எத்தனை குடும்பத்தை எத்தனை குடும்பத்தை
இதுக்கு குடும்ப சண்டை தூக்கிட்டு அடிச்சா
கும்மாத்த பாரியா.
இல்ல குடும்ப சண்டை.
அடி பாடி பாடி குடியா கெடுத்தவள நீ என்ன அழகா
என்ன என்ன அழகுல குறைச்ச?
மண்டையில குறவா இல்ல தொண்டையில குறவா?
குறைச்ச?
நீ பொத்துரா குந்தாணி போல. என் காலில் உரத்தலா இல்ல என் கையில? ஐயோ என் மச்சானுக்கு வந்துருச்சு.
கிரகத்தே சனியானே.
அத சாய்
இல்ல என் கையில உரத்தலா இல்ல என் மண்டையில உரத்தலா?
ஓ மண்டல். ஏ யாத்தாடி எத்தனை பேத்துல போயிட்டு வந்தாலும் அடிங்க வாடிங்க வாடி.
என்னடா பொத்துற அவதாரி போல? அடே புடிச்சுக்கிட்டு அறுத்து புருவேன், அறுத்து ஒட்டா புடிச்சு அறுத்து புருவேன்.
மான்சு படி ஏற்று போய் நினைச்சுக்க. உன் பொட்டி காட்டு நினைச்சுக்க.
அங்க இருந்து வந்துட்டா என்னை மாதிரியே விட்டு இதையும் பாருங்க.
அங்க இங்க வந்து என்ன.
ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வேண்டாம்.
ஏண்டி ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறீங்களே, உங்க ரெண்டு பேர்த்த ஏமாத்துற அவரை எதுவும் பண்ணீங்களா?
அரிய மச்சான்
ஐயா ராசா என்னது
கண்ணே ஏம்மா நீ சண்டை
ஏன் புரியும்?
ஏன் புருஷன்டி?
ஓட்டு வரும்போது தலை ஐர மீன் அழிஞ்ச மேலே பிடிச்சோம் போல. அதே
நீங்க ரெண்டையும் வச்சு ஓட்டுறீங்க பாரு, நீங்க பெரிய ஆளுதான்.
ஆமாம், ஏற்கனவே ரேசு வண்டி மாடு வச்சிருந்தேன். சும்மாரா
உன்னை எட்டு எந்த காட்டு சிரிக்கிய என்னை வந்து போடி வாடின்லாம் பேசுறான்.
நீ முத்தம் கொடுக்காத. அன்னைக்கு படித்தேன் பல்லுக்கிட்ட கீறி ரெண்டு தையல் போட்டேன்.
அடிங்க வாடி.
ஐயோ ஏய் நீ விடுமா மயிருமா. அடே விடுங்கடா. தங்கச்சி என் மானம் கப்பல் ஏறுது, நீ வந்து டாட்டாஜில் ஏற்றி விடுத்தா.
வா வா வா, நம்ம ரெண்டு பேரும் என்ன?
ஏல குயிலே ஏலமான வெயிலே அலோலம் பாடும் அன்னமே குயிலே படதவளை குருத்தே எம்மானே.
வாரினே மாமன் நானே ஜின்ஜின்னா கடி ஜினக் ஜினக் கடி ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா ஜின்ஜின்னா கடி ஜினக் ஜினக் ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா எழிலம் குயிலே எலமல வெயிலே அலுலம் பாடும் அண்ணாமே ஒயிலே பாடாத வாழ கூறுத்தே மானி வாரினே மாமன் நானே. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போனி பல்வரிச தொட்டு புட்டா தென்னரசி சுட்டது ஏண்டி என் மனச தெம்மாங்கு பாட்டு பாடுச்சு ஏ ராசா கும்முன்னு பூத்து குலுங்கும் ரோசா தெம்மாங்கு பாட்டு ராசா கும்முன்னு பூத்து குலுங்கும் ரோசா காண கோயிலே விளையாடும் மயிலே தேரை எடுத்து பாட்டு பாடும் குயிலே பொன்ன எண்ணி பொட்டு வச்சே பொண்ணு விடாம சொல்லி புட்டே எழில குயிலே எலமல வெயிலே உங்களைத்தான் எண்ணி மனம் ஓடுது பாரு திகமெங்கும் உங்களைத்தான் கட்டிக்கிட்டா புள்ளுக்குள் ஏனோ பாசம் பொங்கும் புரின உலகம் என்ன இப்போது நான் ஒன்ன சேர்ந்தா போதும் எப்போதும் புரின உலகம் என்ன இப்போது நான் ஒன்ன சேர்ந்தா போதும் எப்போதும் காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு மாலை தொடுக்க ஒரு யோகம் இருக்கு விட்ட கோர தொட்ட கோர பொண்ணுக்குள் ஒன்றா சேர்ந்திருக்கு
ஏழ குயிலே ஆ ஏ ஏழ குயிலே ஏலமான வெயிலே ஆலோலம் பாடும் அன்னமே குயிலே.
படாத வாழ கூறுத்தி மானி வாரினி மாமன் நானே. ஜின்ஜின்னா கடி ஜனக் ஜனக்கடி ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா ஜின்ஜின்னா கடி ஜனக் ஜனக்கடி ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா ஜின்ஜின்னா கடி ஜனக் ஜனக்கடி ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா ஜின்ஜின்னா கடி ஜனக் ஜனக்கடி ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா.
ஏய் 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 ஏய்
அண்ணே வாங்கண்ணே, வணக்கம்ண்ணே.
கர்புர் வாழ்த்துக்கள் சொல்றேன்.
என்னது அதானே பார்த்து வேற மாதிரி கேட்டுச்சு என் காதுல. சரி, அப்பா வந்து என்ன சொன்னாரு?
நாத்தனா வணக்கம் நாத்தனா.
நான் நாத்தனாவா? அடி முறகட்டவளை என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
நீங்க தான் எனக்கு நாத்தனா.
எப்படி நாத்தனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
அண்ணே அண்ணே என்னென்ன ஏத்தனா?
நேற்று 4 கட்டு நாற்று ஏற்றிட்டு போனேன். அதில் இது முளைக்குச்சி மாதிரி ஏறி வந்துருச்சு. அவளை
அதானே. சரி, அப்பா என்ன சொன்னாரு? கண்ணு கருத்துமா?
அப்பா அம்மாட்ட போக சொன்னார்.
அம்மாட்ட போமா அவன்கிட்டே வருவாரு.
அது இல்லை சிட்டுக்குருவி மண்டை.
அப்பா காட்டுக்கு போக சொன்னார்.
நான் தான் காவலுக்கு போகணுமா?
நம்ம 3 பேரும் போவோம்.
இல்லை, நான் தான் காவலுக்கு போகணும். ஆமா, எனக்கு 7 அண்ணன்மார்கள் சொன்னாங்க.
எல்லாருமே போவோம்.
ஆ, இன்னும் ஒருத்தர் காட்டில் இங்கே பரணம் வச்சுக்கிட்டு இருக்கார்.
இருங்க நாத்தனா, இப்ப எதுக்கு
இல்லை, இதை 7 அண்ணன்மார்களுக்கான ஒரு அண்ணன்மார் தான் இருக்கு, 2 தோழி.
மச்சான், எதுக்கு எதுக்கு அக்கா, எதுக்கு என் தங்கச்சி வெக்கப்படுறா?
ஏய், ஆம்பளை தான் நீ பொம்பளை வேஷம் போட்டிருக்க, அப்பப்போ தடை ஒன்றா அரைஞ்சே வருவேன்.
அது இயற்கை, இது செயற்கைடி. ஆமா, ஆனா ஆனா இந்த மாதிரி ஒரு அழகை நான் பார்த்ததே கிடையாது.
ஆமாம், அப்படியே ஒட்டுவேன், அடிப்பேன். என்னத்தா நீ மரியாதையாக போய் சுடுதண்ணியில் கண்ணை அலசிட்டு வந்து பாரு.
என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. யானே
இது அழகா?
உண்மையிலுமே ரொம்ப அழகா இருக்கானே. இந்த பிள்ளைய விட அவ ரொம்ப அழகா இருக்கா.
அழகா இருக்கா.
என் தங்கச்சி அழகா இருக்காளா? சும்மா வா, ரெண்டு பேரும் பொம்பளை தானே, பொம்பளை தானே ரெண்டு பேரும்.
பொம்பை ரெண்டு.
வா.
ஓடி என்னையெல்லாம் மேய்க்க முடியலத்தா, நீ கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு.
இடம் ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா இடத்த வச்சு நமக்கு பெருமையா, நம்மளை வச்சு இடத்துக்கு பெருமையா?
இடத்த வச்சுதான் நமக்கு பெருமை, அலுப்பு இருக்காது.
ஆடிப்பாடி வேலை செஞ்சா ஆணு பெண்ணும் சேராவிட்டால்
பிள்ளை வரக்காது, பிள்ளை வரக்காது.
காலை பேத்துட்டா. உன் வாயில நல்ல வார்த்தை வராதா? என்ன தாண்டி சாப்பிடுற? இவ்வளவு அறிவா பேசிக்கிட்டு இருக்க. மனசு எப்படி இருக்கு?
பார்த்தா
மனசு எப்படி இருக்கு?
ஆனா கின்னு இருக்கு.
எத்தனை துணியை திரிச்சாலோ நான் என்ன செய்ய?
ஏன் துண்டை காணோம்?
சரி,
என் துணியை காணோம்.
உன் மனசு எப்படி இருக்கு?
உன் துணியை காணாமா?
ஏய், அடி அறிவு கட்டவள எருமை, நீ இப்படி எல்லாம் பேசுறேன்னு வச்சுக்க, உன்னைய வேலையில இருந்து நீக்கப்படும்.
ஏ
துணியை காணாமா நாத்தனா?
நான் சொல்றதை ஒழுங்கா சொல்லு. நீ நாத்தனான்னு சொல்லையில எனக்கு அப்படி தாண்டி வருது.
அது பேசும்போது எச்சி தெரிக்குது.
ஐயோ, வாய திறக்காதீ, பயமா இருக்கு.
சரி
என்னடி உனக்கு பயமா இருக்கு?
பயமா இருக்கு.
சரி, மனசு சந்தோஷமா இருக்கா?
நல்லா இருக்குதா?
ஓ மனசு, என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
பறையை வெட்டிடுவோம், வா போவோம்.
அதனால ஏதோ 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 ஒரு மயக்கம், ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும் போட சொல்றேன்.
எப்படிமா?
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். ஏ இந்தா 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 பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்னே பாரு புரியும். ஏ இந்தா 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 பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்னே பாரு புரியும். நிலவி போலே பல பழங்குது, நினைக்க நினைக்க குறு குறுங்குது, மலரை போலே திரு தெலுங்குது, மனசுக்குள்ளே குடு குடுங்குது, பல பழங்குது குடு குடுங்குது, சிறு சிலுங்குது கீழே. இந்த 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 பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்னே பாரு புரியும். ஏ ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் பட்டதும் கனிந்து விட்டது. கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் பட்டதும் கனிந்து விட்டது. வெண்மை என்றது என்னை வென்றது, பேச்சு வாழ்ந்தது வெக்கம் வாழ்ந்தது. பெண்மை வந்தது என்னை வந்தது, பேசு வந்தது வெக்கம். இந்த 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 பாரு தெரியும், என்னை இழுத்து வளர்த்து என்னே பாரு புரியும். செவத்த பொண்ணு சிரித்து வந்தது, சேத்த பூசி குடிக்க வந்தது.
ஓஹோ.
குடிக்கும் போது மயக்கம் வந்தது, மயக்கம் வந்ததும் நடுக்க வந்தது. பழக வந்தது, சிரிக்க வந்தது, குடிக்க வந்தது. ஏ இந்தா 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 பாரு தெரியும், கடை இழுத்து வளர்த்து என்னை பாரு புரியும். ஏ ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் எனக்கு.
சீனு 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 காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அத படிக்குது பருவத்தின் பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம், அந்த காத்தும் நாத்தும் நீந்தான் நான் தான் வா மாமனே.
சிலு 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 வேலை
பக்கம் வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அத படிக்குது பருவத்தின் பாட்டு.
படிக்குது பருவத்தில் பாட்டு.
வாய்க்காலு வயலும் சாட்சி மாமாவினாந்தான், ஓயாமல் உன்னை எண்ணி குறும்பான நான்தான். வடக்கால போகும் காற்று நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினமாஞ்சு போனே. நீங்காதே ஆசை நோயாச்சு, பூங்காத்து இப்போ தீயாச்சு. பொதுவா அன்பு காட்டலாமா, பேசாம வாடலாமா?
சில்லு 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 மன காற்று,
பக்கம் வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு
அத படிக்குது பருவத்தின் பாட்டு. எங்கேயும் பொழப்ப தேடி போகாத மாமா, நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு ஆமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் உன் வேலை, பண்ணாட்டி போயா என்று விடமாட்டேயால்.
சூப்பரா பண்ண.
நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பு நான் தானே. மணநாள் வந்து சூட வேணும், பூ மாலை போட வேணும்.
சில்லு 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 மன காற்று,
பக்கம் வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு
அத படிக்குது பருவத்தின் பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம், அந்த காத்தோ நாத்தோ நீதான் நான் தான் வா மாமனே. காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து, புது புது
புது புது வரிகளை போட்டு பருவத்தில் படிக்குது பாட்டு.
அத படிக்குது பருவத்தின் பாட்டு. அடுத்து எங்க மாமா வர மாதிரி இருக்கு, எங்க மாமாயும் கூட்டிட்டு கவலைக்கு போயிடலாம்.
1 2 3 4.